வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி 2, அத்தியாயம் 37. கூழையன் எவ்வியூருக்குள் அதிகாலையில் வந்து சேர்ந்தான். வழக்கமாக காட்டுப்பாதையில் நடந்து வருபவன் இம்முறை குதிரை பாதையில் 3 வீரர்களோடு வந்திறங்கினான். அதுவே அவன் வந்துள்ள வேலையின் அவசரத்தை சொன்னது. உதியஞ்சேரல் கீழ்மலையில் புதர் விலக்கி பாதை உருவாக்கி இருக்கிறான். அதற்கு அடுத்து பரம்பு மலை தொடங்குகிறது. மிக கவனமாக திட்டமிட்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறான். கடற்கரை பகுதியிலிருந்து மூங்கில் நார்க்கொடிகளை எண்ணற்ற வண்டிகளில் கொண்டு வந்து தொடர்ந்து இறக்குகின்றனர். அது ஏனென்று தெரியவில்லை என்று தென்திசை நிலைமையை விளக்கினான் கூழையன். பாரியோடு தேக்கனும் வேட்டூர் பழையனும் முடியனும் அவையில் வீற்றிருந்தனர். எப்பொழுதும் விழிப்போடு இருப்பது கூழையனின் இயல்பு. உரிய நேரத்தில்தான் விழிப்போடு இயங்க வேண்டும், மற்ற நேரத்தில் இயல்போடு இயங்க வேண்டும் என்று அவனுக்கு பல முறை சொல்லியாகிவிட்டது. ஆனாலும் கேட்க மறுக்கிறான் என்று சலித்துக் கொண்டார் வேட்டூர் பழையன். ஆனால் தேக்கனுக்கோ நிலைமையை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று தோன்றியது. சேரனின் வன்மம் மிக ஆழமானது. 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அவன் காத்திருக்கிறான். இப்பொழுது குடநாடு அவனுக்கு வாய்ப்பாக வந்தவுடன் செயலிலே இறங்கிவிட்டான் என்று தோன்றியது. தேக்கன் என்ன சொல்லப் போகிறார் என்று கூழையன் கவனித்துக் கொண்டிருந்த பொழுது பாரி சொன்னான், கீழ்மலை பாதையில் நமது எல்லைக்குள் வராமல் கவனமாக நிறுத்தியிருக்கிறான் என்றால் வேறு ஏதோ பகுதியில் பாதை ஊடுருவிக் கொண்டிருக்கிறது என்று பொருள். அவன் கூழையனை நன்கு புரிந்து வைத்திருக்கிறான் என்றான் பாரி. பழையன் சொல்லியதைத்தான் பாரி வேறு விதத்தில் சொல்கிறான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. உதியஞ்சேரல் இம்முறை குடநாட்டைத்தான் முதலிலே உள்ளிறக்கி விடுவான். நம் மீது கொண்டுள்ள பகையால் நடக்கும் இப்போரில் அவனது முதல் தந்திரம் சக கூட்டாளியை காவு கொடுப்பது என்றான் பாரி. உதியஞ்சேரல் எப்படி சிந்திப்பான் என்பதை நன்கு உணர்ந்தவன் பாரி. அவனது கருத்து முற்றிலும் சரி என்று எல்லோருக்கும் தெரியும். உரையாடலின் இறுதியில் பரம்பு நாட்டின் வடமேற்கு எல்லைப் பகுதிக்கு செல்ல முடியனுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. ஆனால் அனைவரும் வலியுறுத்தியதென்னவோ தேக்கனின் செயலைத்தான். காடறிய இப்பொழுது போகும் முடிவை பற்றி மீண்டும் யோசியுங்கள் என்று சொன்னார்கள். கூழையன் மிக கடுமையான கோபத்தை தேக்கனின் மீது வெளிப்படுத்தினான்.
இறுதியில் தேக்கன் தனது நிலையிலிருந்து சற்றே இறங்கி வந்தான். முழு நிலவுக்கு இன்னும் 3 வாரங்கள் இருக்கின்றன. அதற்குள் பகரியின் ஈரலை கொண்டு வர பரம்பின் மக்களுக்கு நீ உத்தரவிடு. யாராவது கொண்டு வந்து விட்டால் அவரிடம் பொறுப்பை ஒப்படைக்கிறேன் என்றான். தேக்கன் தனது நிலையிலிருந்து இறங்கி வந்ததென்னவோ நல்லதுதான். ஆனால் 3 வாரத்துக்குள் பகரியை வேட்டையாடுவதெல்லாம் நடக்காத செயல். ஆனால் வழக்கத்தை மீற முடியாததால் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார். மறுநாள் கூழையன் தென்திசைக்கும் முடியன் வடமேற்கு திசைக்கும் புறப்பட்டனர். பரம்பு நாடு முழுவதும் பகரி வேட்டை அறிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வுகள் எல்லாம் கபிலருக்கு பின்னர்தான் தெரிய வந்தன. பகரிதான் பறவைகளின் தலைவன். அதன் வேகத்தையும் நுட்பத்தையும் வேறெந்த பறவைக்கும் ஈடு சொல்ல முடியாது. அது முட்டை போட்ட அன்றே குஞ்சு பொரிக்கும் ஆற்றல் வாய்ந்தது. பிற பறவைகள் பல நாட்கள் அடைகாத்து உடற்சூட்டை முட்டைக்கு இறக்கி குஞ்சு பொரிக்கின்றன. ஆனால் பகரி அப்படியன்று. தனது உடலின் வழி பெரு வெப்பத்தை கடத்தக்கூடியது. பகரியின் ஈரலை சாப்பிட்ட மனிதனை எந்த விலங்கு தீண்டினாலும் அதன் நஞ்சு அவனை ஒன்றுமே செய்யாது. சில நேரம் தீண்டிய விலங்கு பாதிப்புக்கு உள்ளாகும். பகரியை கண்ணீர் பார்ப்பதும் அதனை அடித்து வேட்டையாடுவதும் எளிதான செயலல்ல. பகரியின் ஈரல் உண்டவனே எவ்வியூரின் தேக்கனாகிறான். கொடிய பாம்புகளாலும் பூச்சிகளாலும் செடி கொடிகளின் சுனைகளாலும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத மனிதனே காடறியும் ஆசானாக செயல்பட முடியும். அவனை நம்பியே பரம்பின் பிள்ளைகளை காட்டுக்குள் அனுப்ப முடியும். இல்லையென்றால் இவ்வடற்காட்டில் என்ன நடக்கும் என அனுமானிக்கவே முடியாது. பகரியை தேடி பரம்பின் கண்கள் வானமெங்கும் பறந்து கொண்டிருந்தன. நாட்கள் நகர்ந்தன. அடர்மழை கொட்டி தீர்க்க பகற்பொழுது மிக குறுகியதாகவே இருந்தது. அதில் பகரியை போன்றதொரு வீறு கொண்ட பறவையை பார்ப்பது மிக அரிது. பின் எங்கே வேட்டையாடுவது? பரம்பு மலையின் எல்லா முகடுகளிலும் மக்கள் ஏறி இறங்கினர். தன்னியல்பில் எப்பொழுதோ கண்ணீர்படும் ஒரு பறவையை தனித்து வேட்டையாடி பிடிக்கும் அளவிற்கு மனிதரின் கைக்குள் இயற்கை சுருங்கிவிடவில்லை. பரம்பின் மக்கள் அச்சிறு பறவையிடம் தங்களின் தோல்வியை ஒப்புக்கொள்ளும் கடைசி பகலும் முடிவுக்கு வந்தது. இன்றிரவு முழு நிலவு நாள். வேட்டூர் பழையன் செய்திக்காக முன்னிரவு வரை காத்திருந்தான். எங்கிருந்தும் செய்தி வரவில்லை. பகரி அகப்படவில்லை என்பது முடிவானது. இனி தேக்கன் காடறிய புறப்படுதலை தடுக்க முடியாது என தெரிந்ததும் பழையன் வேட்டுவன் பாறை நோக்கி புறப்பட ஆயத்தமானான்.
முன்னிரவில் தேக்கனை கண்டு பேசினான். பிள்ளைகளை நல்லபடியாக பயிற்றுவித்துக் கொண்டு வா, மற்றவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். அவனோடு இளம் வீரர்களும் உடன் வந்தனர். அவர்கள் அடர்வனம் நோக்கி நடந்தனர். நள்ளிரவுக்குள் புலிவால் குகைக்கு போய்விடலாம், அங்கு படுத்தெழுந்து பயணத்தை தொடரலாம் என்பது திட்டம். பெருகியோடும் வைகையின் இருளகற்றி சூரிய கதிர்கள் மதுரையை எட்டி பார்க்கத் தொடங்கின. இருமாத காலம் விழாக்களில் மூழ்கி கிடந்த மதுரை இன்று அதன் உச்ச நிகழ்வை காண தயாராகி கொண்டிருந்தது. மணமாலை சூடும் இந்நாளுக்காகத்தான் அவ்வளவு பெரும் கொண்டாட்டங்களும் நடந்து முடிந்துள்ளன. கருங்கைவாணனின் திட்டம் துல்லியமாக நடைமுறையானது. அவனுக்கு வந்துள்ள தகவல்கள் மிக நல்ல செய்தியை சொல்லுகின்றன. இன்று பாண்டிய பேரரசின் திருநாள். இந்நன்னாளில் பேரரசரின் முன் சொல்லப்படும் முதற் செய்தியாக இது இருக்க வேண்டும் என்று அதிகாலையிலேயே பேரரசரை காண வந்துவிட்டான் தளபதி கருங்கைவாணன். பள்ளியறையை விட்டு எழுந்து வந்த பேரரசரை வணங்கிச் சொன்னான். நமக்கு வந்துள்ள செய்திகளின் அடிப்படையில் நம்மால் அனுப்பப்பட்டவர்கள் பச்சை மலைக்குள் வெற்றிகரமாக நுழைந்துவிட்டனர். இலக்கை அடையும் காலம் நெருங்கிவிட்டது. அவனை கட்டி தழுவினார் பேரரசர். மணநாளின் மகிழ்வை விஞ்சும் ஆற்றல் கொண்ட செய்தியை அளித்தாய் என பாராட்டி மகிழ்ந்தார். பொதியவெற்பனுக்கும் தெரிவித்துவிடு. இந்நாளின் சிறப்பை முன்பே நமக்கு சொன்ன திசைவேழருக்கும் சொல். சூழ்கடல் முதுவனுக்கும் தெரிவித்துவிடு. மணவிழாவின் மகிழ்வு எல்லையற்றதாய் பெருகட்டும். வணங்கி விடை பெற்றான் கருங்கைவாணன். பள்ளியறை திரைச்சீலையை விலக்கி வெளியேறி வந்த பொற்சுவை நீராழி அரங்கிற்குள் நுழைந்தாள். நீள்வட்ட பளிங்கு நீர்க்குடுவை அவளுக்காக காத்திருந்தது. அதில் 42 நறுமணப் பொருட்கள் கலக்கப்பட்ட மணநீர் நிரப்பப்பட்டிருந்தது. பொற்சுவை அருகில் வந்தாள். சுற்றிலும் சேவை பெண்கள் நின்றிருந்தனர். பக்கவாட்டில் அமைந்திருந்த படி மேல் ஏறி வலது கால் நீட்டி பெருவிரல் கொண்டு நீரினை அசைத்தாள். சிற்றலைகள் விளிம்பிற்போய் முட்டி திரும்பின. அந்நீரலைகளை பார்த்தபடி கால் நுழைத்து கழுத்து வரை உள்ளிறங்கினாள். நீர் மெல்லிய சூடு கொண்டிருந்தது. அதிகாலை குளிருக்கு இதம் தர இதைவிட வேறென்ன இருக்கிறது? ஆனால் உடல் தொடும் எதுவும் சுகம் தருவதாக மாறிவிடுவதில்லை. சிந்தித்தபடியே மேலாடையை கழற்றி இடக்கையில் நீட்டினாள். சேவை பெண் அதனை பணிந்து பெற்றுக்கொண்டாள். மணநீரின் வாசனை எங்கும் பரவி மூச்சடைக்கச் செய்தது. நறுமண குளியல் பழகிய ஒன்றுதான். ஆனால் யவன நறுமணங்கள் மூக்கிற்கு சற்றே கடுமையூட்டக்கூடியவை. அவற்றை அதிகமாக ஊற்றியிருக்கிறார்கள் என தோன்றியது.
இந்த கலவையை ஆண் உருவாக்கியிருக்க வேண்டும். பெண்ணின் கைப்பக்குவம் இப்படி இருக்காது. ஆனால் எல்லா ஆண்களும் இதுபோல் கடுமை கொண்ட கலவையை உருவாக்கி விடுவதில்லை. எவ்வித நறுமணப் பொருட்களும் இன்றி அவனோடு சேர்ந்து சுனை நீராடிய பொழுது எழுந்த மணமும் இன்பமும் வேறொன்றிலுமே ஏற்பட்டதில்லை. கலவை நறுமணப் பொருளோடு மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல. ஈடற்ற இன்பத்தை உருவாக்க விரல்கள் மட்டுமே போதுமானவை. விரல்தான் உடலின் கண்களை திறக்க வல்லது. பாலாடையின் மீது ஊர்ந்து போகும் சிற்றெரும்பின் கால் தடம் போலத்தான் விரல்கள் ஏற்படுத்தும் வடுக்களும். வடுக்கள் பதிந்த பள்ளத்தின் வழியேதான் நினைவின் ஊற்று கசிந்து கொண்டே இருக்கும். கண்ணுக்கு தெரியாமல் நினைவிற்படரும் அந்நறுமணத்துக்கு ஈடு சொல்ல என்ன இருக்கிறது? சுனை நீரின் குளுமையை நீ அறிய வேண்டும் என்று சொல்லித்தான் அவன் அழைத்துச் சென்றான். நீர் மேனி எங்கும் ஊர்ந்து போய்க் கொண்டிருந்தது. நீரோடும் பாறை சுடும் என்று சொன்னால் யார் நம்புவார்கள்? நீர் தழுவும் எனது மேனியின் சூட்டை நான் உணர்ந்த பொழுதுதான் அந்த உண்மை உரைத்தது. சிறு மணலை அள்ளி எனது கையிற் கொடுத்து பூசிக்கொள் என்றான். நான் மேலெல்லாம் பூசினேன். மென்மலர் மேனியில் சிறு உராய்வுகளும் கீறலையும் மணத்துகர்கள் ஏற்படுத்தின. மீண்டும் நீரில் மிதந்தேன். சிற்றெரும்பு கடித்ததை போன்ற அக்காயங்களை குளிர் நீருக்குள் உணர்ந்து கொண்டிருந்த போது அவன் நீருள் இறங்கினான். மாமரத்து அடிவாரம் இருக்கும் செவ்வெரும்பு கடிப்பதைப் போல உணரத் தொடங்கினேன். கடிகாயங்கள் காமத்துக்குள் மறைந்து கொண்டிருந்த பொழுதே புதிதாக தோன்றிக் கொண்டும் இருந்தன. சீற்றம் கொண்டு தாக்கப்படுதலின் சுவையை காயங்களே கற்றுக் கொடுத்தன. நீருக்குள் நுழையும் கைகள் எவ்வளவு இழுத்து அணைத்தாலும் வலிமை கூடாது. நீர் தன்னுள் விளையாடுபவர்களோடு தானும் சேர்ந்து விளையாடும். அதற்கான இடத்தை தந்தே ஆக வேண்டும். நீர் புகும் முழு இடத்திலும் விளையாட மனிதனால் ஒருபோதும் இயலாது. நீருலகின் நியதி வேறு. நிலத்தில் காதல் கொள்கையில் காற்று விலகிக் கொடுக்கும். நீரில் காதல் கொள்கையில் அது விலகிக் கொடுப்பதில்லை. நம்முள் நுழையவே பார்க்கும். சக ஆட்டக்காரனைப் போல அதுவும் பங்கெடுக்கும். நமது பொறாமையை மெல்ல தூண்டும். நமது இயலாமையை காட்டிக் கொடுக்கும். பஞ்சு படுக்கையே காதலுக்கு சிறந்ததென நினைப்பவர்கள் நீர்ப்படுக்கையை அறியாதவர்களே. நீர் மட்டுமே உடலோடு உடல் கிடத்த சாய்ந்த நிலையை கோருவதில்லை. அது இயற்கை மனிதனுக்கு வழங்கிய அதிசிறந்த காதற்களம். காதலில் மூழ்கித் திளைத்த மனம் தன் துணையின்றி நீர் இறங்கும் துணிவை பெறுவதில்லை. இச்சிந்தனை உருவான கணத்தில் நறுமணத் தொட்டியில் இருந்து மேலேறினாள் பொற்சுவை. தோழிகள் பதறினர். ஒரு பொழுதாவது மணநீருக்குள் இருக்க வேண்டும் இளவரசி என்று வேண்டினர். எச்சொல்லும் உள்நுழைய முடியாத இறுக்கம் கொண்டிருந்தாள் அவள்.
42 நறுமணங்களையும் விஞ்சிய வாசனை என்னுள் உண்டு. அதை நுகரக்கூடியவனை நுகர்ந்தவள் நான். சொற்களை மனம் உச்சரிக்கும் பொழுது உள்ளுக்குள் இருந்து வாசனை மேலெழுந்து வந்தது. மேலேறும் வாசனை நினைவு காட்சிகளை கொட்டி கவிழ்த்தது. ஆடை அலங்காரத்துக்கும் மலர் அலங்காரத்துக்கும் எல்லோரும் தயாராக இருந்தனர். ஈரம் உலராத பொற்சுவை இருக்கையில் வந்து அமர்ந்தவுடன் சேவை பெண்கள் அருகில் வந்தனர். கைகளில் ஆடைகளை வைத்துக்கொண்டு அவளின் உடல் துடைக்க ஆயத்தமாக இருந்தனர். அவள் நிமிரவே இல்லை. அவளது அனுமதியின்றி யாரும் தொட்டுவிட முடியாது. சேவை பெண்கள் செய்வதறியாது நின்று கொண்டிருந்தனர். அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அத்தியாயத்தை அடுத்த வாரம் தொடர்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.